அனைவருக்கும் வணக்கம். இன்று அடிசியாவோட ரொம்ப முக்கியமான நாள். இன்னும் வந்து அடிஷியாவோட பிராண்ட் அம்பாசிடர் லான்ச், நம்ம அடிஷியா பிராண்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். அடிஷியா பாஸ்ட் 2 இயர்ஸாக கோயம்புத்தூரில் பெரிய ரியல் எஸ்டேட்டில் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணி மக்களுக்கு தேவையான விஷயங்களை ஒரு லே அவுட்ஸ்லேருந்து வில்லாஸ்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு 2 இயர்ஸ் ஆஃப் ஒரு ட்ரையல் அண்ட் ட்ராக் ஃபேஸ், ஒரு டெஸ்ட் அண்ட் ட்ரையல் ஃபேஸுக்கு அப்புறம் இப்போ அடிஷியா வந்து ட்ராக் ஃபேஸ் கொண்டு வந்திருக்கோம். ட்ராக் ஃபேஸுங்கிறது அடிஷியாவை ஒரு மக்களுக்கு இப்போ தான் ஒரு அஃபிஷியல் பிராண்டாக லான்ச் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து எங்கள் த்ரிஷா கிருஷ்ணன் வந்து நம்மளோட சினிமா இண்டஸ்ட்ரியில், சவுத் இந்தியன் சினிமாவில் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணவங்க கடந்த ஒரு 2 டிகேட்ஸாக. அவங்க கூட கை கோத்து இன்னைக்கு நம்மளோட பிராண்ட் அம்பாசிடர் அவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க இன்னைக்கு பிராண்ட் அம்பாசிடர் நம்ம கூட வந்தாலும் எங்களுக்கு ரொம்ப மிக மிக மகிழ்ச்சி. Because எங்கள் பிராண்ட் அக்செப்ட் பண்ணி அவங்க ஹானராக வந்திருக்காங்க. அவங்க வந்தனால இன்னைக்கு இந்த பிராண்ட் ஒரு தமிழ்நாடு முழுக்க ஃபாஸ்ட்டாக கொண்டு போய் ரீச் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஸோ நம்ம எப்பவுமே கஸ்டமர் சென்ட்ரிக் கம்பெனியாக இருக்கனால குவாலிட்டியை விட காம்ப்ரமைஸ் பண்ணாமல் குவாலிட்டி தி பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். So we are a team centric company. So where our teammates is our pride always. So customers ஆகட்டும், நம்ம டீம்மேட்ஸ் ஆகட்டும், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்து ஆன் டைம் டெலிவரி ஃபீல்டுக்கு கொடுக்குறோம். ஸோ என்றைக்குமே இந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா இன்னைக்கு வந்து இந்த ஈவெண்ட் முழுக்க இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த பிராண்டை எப்போவுமே நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து இந்த பிராண்டை கொண்டு போய் ரீச் பண்ணுறதுக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்திருந்த எங்களோட கஸ்டமர்ஸ், எங்களோட வெண்டார்ஸ், ப்ரெஸ் பீப்புள், பேங்கர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. இந்த அடிஷியா கண்டிப்பாக ஒரு லாங் வேக்கு போகிறதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட்டாக இருந்து பண்ணி தரணும். லாஸ்ட் 2 இயர்ஸ் நீங்கள் கொடுத்த கன்சிஸ்டன்ட் சப்போர்ட்டும் க்ரோத்துக்கு ரொம்ப thanks. அடிஷியாவை நாங்கள் எப்பவுமே இப்போ கோயம்புத்தூரில் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சென்னையில் பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம், துபாயில் சேல்ஸ் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தது திருச்சி அண்ட் மதுரை அண்ட் திருநெல்வேலிக்கு வரோம். ஸோ அங்கேயும் இதே மாதிரி பிரஸ் அண்ட் மீடியா வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ அடிஷியா வந்து அடுத்த இப்போ கோயம்புத்தூர்ல சரவணம்பட்டி, காளப்பட்டி, துடியலூர், சூலூர், வேடப்பட்டி, நீலாம்பூர், இந்த மாதிரி ஒரு 8 லொகேஷன்ஸ் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து அப்கமிங் லொகேஷன்ஸை இப்போ நம்ம காளப்பட்டியில ரெண்டாவது ப்ராஜெக்ட் வரோம், நீலாம்பூர் ரெண்டாவது ப்ராஜெக்ட் கொண்டு வரோம், கோயம்புத்தூர்ல ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வரோம், பன்னிமடை கொண்டு வரோம். எல்லாமே நாங்கள் லேஅவுட்ஸ் வந்து ரொம்ப வந்து ஒரு லேஅவுட்னா ஒரு நார்மலைஸ்டாக பண்ணுவாங்க. நாங்கள் வந்து வில்லா தீம்டு லேஅவுட்ஸுங்கிற என்னன்னு கேட்டால், ஒரு வில்லாக்கு பண்ணணும்னா ஒரு கிளப் ஹவுஸ் கொடுக்கணும், ஒரு பார்க் கொடுக்கணும், நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுப்போம். ஒரு 70+ அம்யூனிட்டிஸை கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபியூச்சர்டு ஒரு பாம்பேல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸோட நீங்கள் நாங்கள் லேஅவுட்ஸை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது வில்லாவும் ஒரு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ஒன் ஆஃப் the பேசக்கூடிய அளவுக்கு ஒரு வில்லாஸ் பண்ண போகிறோம். இப்போ நீலாம்பூரில் லேண்ட் அக்ரிகேட் பண்ணிட்டோம், இப்போ ப்ராசஸில் இருக்குது. ஸோ மக்களுக்கு என்றைக்குமே தி பெஸ்ட்டை கொடுக்குற ஒரு டெவலப்பர் அடிஷியா இருக்கும். நாங்கள் வந்து ஒரு டிஜிட்டல் பேஸ்ட் கம்பெனி. இன்னைக்கு அடிஷியா ஒன் ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம், பார்த்துருப்பீங்க. இந்த அடிஷியா ஒன் ஆப்பில் ப்ரௌசிங் டு லேண்ட் பொசிஷனிங் அங்கே கொடுத்துட்டு இருக்கோம் நாங்களே. So we are a data driven company, AI driven company and digitalise company. So where customer entire customer ஃபேஸும் டிஜிட்டலைசேஷனில் பண்ணியிருக்கோம். ஒரு டீம் மெம்பரோட யூசேஜ் டிஜிட்டலைசேஷன் பண்ணியிருக்கோம். இதனால எல்லாத்துக்கும் ஒரு is to product பையிங்கில் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இன் ஃபியூச்சரிஸ்டிக் அந்த ஆப்பை எப்படி அடிஷ்னலாக இந்த கீ ஃபீச்சர்ஸ் கொண்டு வருவோம். So we are a new evolving digital based tech real estate கம்பெனிங்கிறத ஒவ்வொரு முறையும் கன்சிஸ்டாக மக்களுக்கு ப்ரூவ் பண்ணுவோம். நீங்கள் கண்டிப்பாக எடுத்துட்டு மக்களுக்கு சேர்த்துங்க. மக்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸும் நிறைய விஷயங்கள் கன்சிஸ்டண்டாக கொடுப்போம் சொன்னாங்க.
கோயம்புத்தூர் ரியல் எஸ்டேட் எந்த அளவுக்கு இருக்கு?
சார், கோயம்புத்தூர் ரியல் எஸ்டேட் இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் நீ கோயம்புத்தூர் டெவலப்பிங் சிட்டியாக இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால தான் நமக்கு central government smart city dedicate பண்ணி 3 years before smart city கொடுத்தாங்க. ஸ்மார்ட் சிட்டி ஒரு ஸ்டேட்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கறது இல்லை. நமக்கு ஸ்மார்ட் சிட்டி ஒரு 4 ஸ்டேட்டுக்கு தான், 4 டிஸ்ட்ரிக்ட் 5 டிஸ்ட்ரிக்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இன்னைக்கு கோயம்புத்தூர் ரியல் எஸ்டேட்ல ஒரு இந்திய நம்ம தமிழ்நாடு லெவலில் க்ரோயிங் சொல்ல முடியாது, இந்தியா லெவலில் க்ரோயிங். இன்னைக்கு அது அதர் சிட்டிஸான மதுரையும் திருச்சியுமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரிய கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்கு ரியல் எஸ்டேட்ல. அதனால தான் நாங்கள் அந்த இடத்த நோக்கி போகிறோம். ஸோ இன்னைக்கு தமிழ்நாடு வந்து டைவர்சிஃபிகேஷன் ரியல் எஸ்டேட் குரோத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. Because ID potentials இன்னைக்கு மேன் பவர் நம்ம கிட்ட தான் இருக்கு, எஜுகேஷன் நம்ம கிட்ட தான் இருக்கு, மேன் பவர்ஸ் நம்ம கிட்ட இருக்காட்டி எல்லாருமே நம்ம தமிழ்நாடு தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு. ஸோ அதனால நம்ம தமிழ்நாடோட குரோத்தும் நம்ம கோயம்புத்தூரோட குரோத்தும் 2 டயர் சிட்டிஸோட குரோத்தும் இன்னைக்கு வேற லெவலில் இருக்க போகுது. நெக்ஸ்ட் இந்தியன் எக்கானமியில மகாராஷ்டிராக்கு அப்புறம் தமிழ்நாடு ஒரு பெரிய வைட்டல் ரோல் ப்ளே பண்ணும். இனி போற போக பார்த்தா அடுத்த 10 இயர்ஸ்ல தமிழ்நாடு மகாராஷ்டிராவை மிஞ்சிரும் நாங்கள் நம்புறோம் சார். நாங்கள் அதனால தான் நாங்கள் இங்கே சென்ட்ரிக்காக பண்ணிட்டு இருக்கோம் சார்.